வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது நிலக்கடலை விளைச்சலை அதிகரிக்க கந்தகம் மற்றும் சுண்ணாம்பு சத்து இடுவதன் அவசியம். கந்தகசத்தின் முக்கியத்துவம் பயிரின் வளர்ச்சிதை மாற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அமினோ அமிலம் மற்றும் புரத உற்பத்திக்கு மிகவும் அவசியம். பச்சையம் உருவாக துணை புரிகிறது. நிலக்கடலையில் எண்ணெய் அளவு அதிகரிக்க கந்தகம் மிக மிக அவசியம். மேலும் தழைச்சத்து உபயோகிப்பு திறனையும் அதிகரிக்கின்றது. சுண்ணாம்பு சத்தின் முக்கியத்துவம். சுண்ணாம்பு சத்து கடலை விதை உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. கடலை விழுதுகள் மண்ணில் இறங்கியவுடன் இளம் காய்களால் நேரடியாக சுண்ணாம்பு சத்து எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. இலை, தண்டு, விழுது மற்றும் வேரின் உறுதித்தன்மைக்கு மிகவும் அவசியம். காய்களில் விதை பருப்புகள் முழுமையாக உருவாக கால்சியம் துணை புரிகிறது. சுண்ணாம்பு சத்து குறைபாட்டால் பொக்கு கடலைகள் உருவாகின்றது. 75% கந்தகம் மற்றும் சுண்ணாம்பு சத்து விழுதுகள் மற்றும் கடலைக்காய்களால் நேரடியாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது. நிலக்கடலைக்கு கந்தகம் மற்றும் சுண்ணாம்பு சத்து நிறைந்த ஜிப்சம் இடும் முறை. மானாவாரி நிலக்கடலை சாகுபடியை பொறுத்தமட்டில் ஜிப்சத்தை பிரித்து இடுவது சாலச் சிறந்தது. மேலும் ஜிப்சத்தை இடும்போது மண்ணில் ஈரம் மிகவும் அவசியமாகும். மழைநீர் கிடைத்தால் உடனே கரைத்து பயிருக்கு கிட்டும் வகையில் மாறிவிடும். அதே நேரத்தில் அதிக அளவு மழை பெய்தாலும் கரைந்து வீணாகிவிடும். இதை தவிர்க்கவும் கந்தகச்சத்து பயிருக்கு சரியான நேரத்தில் கிடைக்கச் செய்யவும் ஹெக்டருக்கு 400 கிலோ ஜிப்சத்தை பிரித்து இட வேண்டும். காளஹஸ்தி நோய் மற்றும் காய் அழுகல் நூற்புழு பகுதிகளுக்கு, அதாவது 200 கிலோ ஜிப்சத்தை அடியுரமாக விதைப்பதற்கு முன்னரும் மீதமுள்ள 200 கிலோவை பயிர் பூக்கத் தொடங்கும் போது, அதாவது விதைத்த 30 முதல் 45 நாட்களுக்குள் மழை வந்தவுடன் மேலுரமாக இட்டு மண் அணைக்க வேண்டும். இவ்வாறு பிரித்து இடும்போது அடியுரமாக இட்டது விதை எளிதாக முளைத்து வரவும் ஆரம்ப காலத்தில் செடி வளர்வதற்கு தேவையான கந்தகம் மற்றும் சுண்ணாம்பு சத்தையும் அளிக்கிறது. மேலுரம் இடுவது விழுதுகள் இறங்குவதற்கு ஏதுவாகவும் திரட்சியான பருப்புகள் உருவாவதற்கும் எண்ணெய் சத்தை அதிகரிக்கவும் வழிவகை செய்கிறது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.